ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் இருக்க 28 ஸ்டேட்லேயும் எப்படி இந்த APRO, PRO போஸ்ட்லாம் அரசியல்வாதிகளோட பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்களா, இல்லை எக்ஸாம் வச்சு தகுதி திறமை இருக்கிறவனுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்படி ஃபஸ்ட்டாக இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்டேட் வந்து அருணாச்சல் பிரதேசம். அருணாச்சல் பிரதேசம் மாநிலத்தை ஆட்சி பண்ணுறது யாருன்னா பிஜேபி. சிஎம் யாருன்னா ஸ்ரீ பீமா காண்டு அப்படின்றவர் தான் சிஎம்மாக இருக்கிறாரு. சரி, இங்கே எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. எக்ஸாம் யார் வைக்கிறாங்க அப்படின்னா அருணாச்சல் பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். நீ சொல்கிறத நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோ அதுக்கான அஃபிஷியல் ஆதாரத்தோட வரேன். இதுதான் அருணாச்சல் பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இதோட லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரி, நமக்கு தேவையானது வரும். இதோ அதுக்கான ஆதாரம். அருணாச்சல் பிரதேசத்தில் எக்ஸாம் வைக்கிறதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இது. இது எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 10th October 2024. அதாவது போன வருஷம் இங்கே வந்து எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் நேம் என்ன அப்படின்னா இதோ சீரியல் நம்பர் 6 பாருங்கள். District Information and Public Relation Officer DIPRO. மொத்தம் எவ்வளோ போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க அப்படின்னா 3 போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா கீழே வந்தீங்கன்னா இருக்கும். ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ அப்படின்னு 3 ஸ்டேஜ் தாண்டி பாஸ் ஆனால் தான் இங்கே எக்ஸாம் எழுதி போக முடியும். இந்த பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷன் இருக்குது, இதை செக் பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு யூஜி டிகிரி முடிச்சிருந்தா எழுதலாம். ஏன் அப்படின்னா இது வந்து குரூப் 1 குரூப் 2 மாதிரி அங்கே உள்ள பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட அதர் போஸ்ட்டோட சேர்த்து எக்ஸாம் வைக்கிறாங்க. அதனால் ஜேர்னலிசம் படித்தவங்க எழுதலாம், ஜேர்னலிசம் படிக்காதவங்களும் எழுதலாம். எனி டிகிரி முடித்த யார் வேணாலும் இந்த போஸ்ட்டுக்கு எழுதி PRO ஆக முடியும். இதோட லிங்க் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பிஜேபி ஆட்சி பண்ணுற அருணாச்சல் பிரதேச மாநிலத்தில் தகுதி திறமை இருக்கிற யார் வேணால் எக்ஸாம் எழுதி PRO ஆக முடியும். பட் திராவிட மாடல் ஆட்சி செய்கிற தமிழ்நாட்டிலையும் APRO போஸ்ட்டுக்கு எக்ஸாம் எழுதி தகுதி திறமை இருந்தால் போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா
எந்த பயனும் இல்லை.
ஏன்னா தமிழ்நாடு அரசு 2022 ஒரு அரசாணை வெளியிடுது. அந்த அரசாணை தான் அரசாணை நிலை 102. அதில் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் எக்ஸாம் வைக்காமல் நேரடியாக அரசியல் வாரிசுகளுக்கு கொடுத்துட்டு வந்த APRO அப்படின்ற பணியிடத்தை இனிமேல் TNPSC மூலமாக எக்ஸாம் வச்சு தேர்வு செய்ய போகிறோம் அப்படின்னு அரசாணை வெளியிட்டாங்க. சரி, ஜீவோ விட்டாங்களே, அப்போ எக்ஸாம் வச்சுருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. ஏன்னா என்ன நடந்தது அப்படின்னா, இந்த ஃபோட்டோவில் இருக்கார்லா இவர் வந்து தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு ஜீவோ வெளியிட்டார். இந்த ஃபோட்டோவில் இருக்காரா இவர் என்ன பண்ணார், தமிழ்நாடு இளைஞர்கள் வந்து TNPSC மூலமே எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கி தடை வாங்கினார். இந்த ஃபோட்டோவில் இருக்க இவர் என்ன பண்ணார்னா, TNPSC மூலம் எக்ஸாம் வைக்கிற அரசாணையை கேன்சல் பண்ணிவிட்டு APRO அப்படி இல்லைன்னா ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படின்ற பேரில் DMK காரங்களை அவுட் சோர்சிங் மூலமாக நியமனம் பண்ண ஆலோசனை பண்ணி முடிவு எடுத்து வச்சிருக்காரு. அதை தான் 2025 ஃபாலோ பண்ண போகிறாங்க. இவருக்கு எக்ஸாமை கேன்சல் பண்ணிவிட்டு DMK காரங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு உத்தரவு போட்டது யார் அப்படின்னா இவர். புரியுதா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
புரியலையா? சரி, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் யார்? தமிழ்நாட்டோட திராவிட மாடல் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஏபிஆர்ஓ சம்மந்தமாக கேஸ்லாம் இருக்குது, அதுக்கு ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக எக்ஸாம் தான் வைக்கிறாங்க, அதனால நம்மளும் எக்ஸாம் வைப்போம் அப்படின்ட்டு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் ஜிஓ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓ தான் இந்த ஜிஓ, அரசாணை நிலையம் 102. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி மூலமாக எக்ஸாம் வைக்க போகிறோம், 50% பணிகள் எக்ஸாம், 50% வந்து ப்ரமோஷன் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார் அப்படின்னா, தமிழ்நாட்டோட எம்பி அப்புறம் திமுகவோட மூத்த வழக்கறிஞர் பி வில்சன். ஜீவோ வெளியிட்ட முதலமைச்சர், டிஎன்பிஎஸ்சி மூலமாக எக்ஸாம் வச்சா தமிழர்கள் செய்தித்துறைக்குள்ளே வந்துருவாங்களே, இதை எப்படியாவது தடுத்தாகணுமே அப்படின்ற நல்ல எண்ணத்தில் டிஎம்கேவோட மூத்த வழக்கறிஞர் அப்புறம் தமிழ்நாட்டோட எம்பியுமான பி வில்சனை கூப்பிட்டு இந்த ஜீவோக்கு எப்படியாவது தடை வாங்கிரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பி வில்சன் வந்து ஹைகோர்ட்டில் போய் ஏபிஆர்ஓ போஸ்ட் அப்படின்றது டெம்பரரி போஸ்ட்டு, அதனால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வைக்க டிஎன்பிஎஸ்சிக்கு உரிமை இல்லை, அதனால் தடை போடுங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். சரி, வேறு எப்படி நியமனம் பண்ணணும் அப்படின்னு இவர் ஹைகோர்ட்டில் சொன்னார் அப்படின்னா, துறை ரீதியாக எந்த ஒரு தேர்வு, எந்த ஒரு இன்டர்வியூ, எந்த ஒரு மீடியா டிகிரி அப்படின்ட்டு எந்த ஒரு அடிப்படை தகுதி இல்லாமல் நேரடியாக டிஎம்கே உறுப்பினர்களை இதுக்கு முன்னாடி நியமனம் பண்ணிட்டு வந்த பழைய நடைமுறையை ஃபாலோ பண்ணணும், அதை தான் ஃபாலோ பண்ணணும், அதுதான் சரியானது அப்படின்னு சொன்னார். உண்மை என்ன அப்படின்னா, இந்தியா பூரா 28 ஸ்டேட்லேயும் எக்ஸாம் தான் வைக்கிறாங்க. அதுக்கு ஆதாரமாக நம்ம சேனலில் உள்ள பழைய வீடியோஸ் பாருங்கள். இந்த வீடியோ கீழே லிங்க் இருக்கும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். சரி, இன்னொரு டவுட் வரும், ஏபிஆர்ஓ போஸ்ட் அப்படின்றது டெம்பரரி போஸ்ட்டா இல்லை பர்மனன்ட் போஸ்ட்டா அப்படின்னு. இந்த சந்தேகத்தை முதல்ல கிளாரிஃபை பண்ணிப்போம். ஏபிஆர்ஓ போஸ்ட் மட்டும் இல்லை, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, எம்ஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி அப்படின்ட்டு எல்லா தேர்வாணையம் மூலம் நிரப்பப்படும் அரசு பணிகள் தகுதிக்கான் பருவம் முடிவு வரை தற்காலிகம் அப்படின்னு அழைக்கிறது வந்து நிர்வாக நடைமுறை. அதுக்கு ஆதாரம் இதோ இந்த ஃபோட்டோ பாருங்கள். இது வந்து 2024 குரூப் 4 எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி 2025 வேலைக்கு போனவரோட அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் உள்ள நிபந்தனைகள். இதில் மொத்தம் 4 இருக்கா? முதல்ல என்ன சொல்லியிருக்கு? அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்ட மேற்படி பணியாளர்களானது பணியினை தமிழ்நாடு தேர்வாணையம் உறுதி செய்த பின்னரே வரன்முறைப்படுத்தப்படும். இந்த வரன்முறை அப்படின்றது என்ன அப்படின்னா ரெகுலரைசேஷன், அதாவது 1 இயர் கழிச்சு பண்ணுவாங்க. ரெண்டாவது ரோல், பணியில் சேர்ந்த நாள் முதல் தகுதிகான் பருவம் 2 வருடங்கள் ஆகும். இதை நோட் பண்ணிக்கிறீங்க, தகுதிகான் பருவம் 2 வருடம். இப்பணியிடத்திற்கு 19,500 முதல் ஊதியம் மற்றும் இதர படிகள் வழங்கப்படும். சரி, இதை விட்டுருங்க. நாலாவது, இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த நியமனம் முற்றிலும் தற்காலிகமானது. ஏன் தற்காலிகம்னு சொல்லணும்? ஏன்னா இதுக்கு வந்து ரூல் நம்பர் 2 பாருங்க. பணியில் சேர்ந்த நாள் முதல் தகுதிகான் பருவம் 2 வருடங்களாகும். இந்த 2 வருடமும் இந்த பணியிடம் வந்து தற்காலிகமானது மட்டும்தான். 2 வருஷம் கழிச்சு தான் இது பெர்மனன்ட் பண்ணுவாங்க. இது எல்லா போஸ்ட்டுக்கும் இதே தான். குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 டெபுட்டி கலெக்டராக ஜாயின் பண்ணால் கூட ஃபர்ஸ்ட் 2 இயர் வந்து ப்ரொபேஷன் பீரியட் முடிகிற வரைக்கும் எல்லா பணியும் தற்காலிகம் தான். இதில் இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, 19,500 சம்பளம் வாங்குற குரூப் 4 பணியிடத்துக்கு வந்து எக்ஸாம் எழுதி வேலைக்கு போக முடியும். பட் ஆனால் 35,600 சம்பளம் வாங்குற ஏபிஆர்ஓ பணியிடத்துக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமும் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு திமுக அரசு வந்து ஹைகோர்ட்டில் போய் கேஸ் போட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ ஏபிஆர்ஓ டெம்பரரியா இல்லை பர்மனெண்ட்டாக அப்படின்ற டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம மெயின் மேட்டுக்கு வரோம். ஜீவோ வெளியிட்ட முதலமைச்சரே ஜீவோவை கேன்சல் பண்ண சொல்லி பி வில்சனை கூப்பிட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாரு. சரி, அடுத்து என்ன நடந்தது? அடுத்து காலத்தை கடத்தியாச்சு, அவ்வளோதான். 2022 ஜீவோ விட்டாச்சு, 2023 கடத்தியாச்சு, 2024 கடத்தியாச்சு, இப்போ 2025 வந்துட்டு இப்போ என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, இந்த ஏபிஆர்ஓ நியமனத்தை பற்றி நம்ம வெளியிட்ட அரசாணை வந்து எல்லாரும் மறந்துருப்பாங்க. அதனால் முதலமைச்சர் புதுசாக ஒரு உத்தரவு போட்டார். அந்த உத்தரவு யாருக்கு போட்டார் அப்படின்னா, இந்த ஃபோட்டோவில் இருக்க இவருக்கு. இவர் யாருன்னா, இவர் தான் தமிழ்நாடோட செய்தித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் அவர்கள். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஏபிஆர்ஓ அப்படின்ற எக்ஸாம் வைக்க போகிறோம் அப்படின்ட்டு வெளியிட்ட அரசாணையை கேன்சல் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சிக்கு ஏபிஆர்ஓ எக்ஸாம் வச்சுத்தாங்க அப்படின்ட்டு லெட்டர் அனுப்பியிருப்பாங்க. அந்த லெட்டரையும் திரும்ப வாங்கிட்டு இப்போ இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிவிட்டு டிஎம்கே காரங்களா ஏபிஆர்ஓ இல்லைன்னா ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படின்ற பேரில் டிஎம்கே காரங்களா அவுட் சோர்ஸ் மூலமாக நியமனம் பண்ண முடிவு எடுத்து வச்சுருக்காங்க. இதைத்தான் 2025 ஃபாலோ பண்ண போகிறாங்க. இவருக்கு இந்த உத்தரவு கொடுத்தது யாருன்னா இவர். இவர் யாருன்னா, இவர் தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். இப்போ நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இப்போ ஒரு டவுட் வரும், அவுட் சோர்சிங் மூலமாக நியமனம் பண்ணுற ஏபிஆர்ஓ ஃபீல்டு ஆஃபீஸர் பணியிட வந்து டெம்பரரி தானே, அப்படி நியமனம் பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை, இதுக்கு அரசுக்கு வந்து பணம் மிச்சம் தானே ஆகும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா அதுதான் முட்டாள்தனம். ஏன் அப்படின்னா 2 வருஷம் கழித்து இந்த போஸ்டெல்லாம் பெர்மனெண்ட் ஆக்கிடுவாங்க. அதாவது தகுதிகான் பருவம் முடிஞ்ச உடனே டிஎன்பிஎஸ்சி மூலமாக எக்ஸாம் எழுதி போஸ்டிங் வாங்குற ஒருத்தர் வாங்குற எல்லா சலுகையும் இவருக்கும் கிடைக்கும், அவருக்கு வாங்குற அதே சம்பளமும் இவருக்கும் கிடைக்கும். எதுக்காக இந்த அவுட் சோர்சிங் இந்த டெம்பரரி அப்படின்ற நாடகம் அப்படின்னா, இந்த ஏபிஆர்ஓ ஜிஓ கேன்சல் பண்ணணும், அதுக்காக தான் இந்த நாடகம். சரி, இப்போ ஃபைனலாக என்ன தாண்டா சொல்ல வர அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இந்தியா ஃபுல்லாக 28 ஸ்டேட்லேயும் தகுதி திறமை இருக்கிற யார் வேணாலும் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எக்ஸாம் எழுதி ஏபிஆர்ஓ பிஆர்ஓ அப்படின்ட்டு பணிக்கு போக முடியும். பட் திராவிட மாடலில் நடைமுறையே வேறு. ஏன் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஏபிஆர்ஓ அப்படின்ற போஸ்ட்டுக்கு மொத்தம் 4 குவாலிஃபிகேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் மொதல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, டிஎம்கே உறுப்பினராக இருக்கணும். ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், அது ஃபேக் டிகிரியாக கூட இருந்தாலும் பரவாயில்ல. மூணாவது நாலாவது ரொம்ப முக்கியமானது. மூணாவது குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, 50 லட்சம் பணம் வச்சிருக்க அரிய வகை ஏழையாக இருக்கணும். இதில் யார் இருப்பாங்க அப்படின்னா, இது வந்து அரசியல்வாதிகள் தான் இருப்பாங்க. நாலாவது குவாலிஃபிகேஷன் ரொம்ப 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 முக்கியமானது, மொபைலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியணும், அவ்வளோதான். இந்த 4 தகுதி இருந்தால் உங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி பண்ணுற தமிழ்நாட்டில் எந்த ஒரு எக்ஸாமும் எழுதாமல், எந்த ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாமல் உங்களுக்கு ஏபிஆர்ஓ அப்படி இல்லைன்னா ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படின்ற பணி உங்களுக்கு கிடைக்கும். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்காரு, நீதிமன்ற தீர்ப்புலாம் கொடுத்துருக்கு, அதனால் மற்ற மாநிலம் மாதிரி எக்ஸாம் வைப்போம் அப்படின்ட்டுலாம் டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடாது.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்கள் தோறும் தங்களுடைய கல்வி தகுதிக்கேற்ப நல்ல வேலை வாய்ப்புகளை பெறணும்.
ஓ.
இதுதான் என்னுடைய கனவு. இந்த இலக்குகளை அடையிறதுக்காகத்தான் நான் கடுமையா உழைச்சு பல புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கேன்.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
திராவிட முன்னேற்றக் கழகம் அது வந்தாலே துன்பங்க விலகும்.
எந்த பயனும் இல்லை.